இங்கே தோட்டத்தில் முருங்கைக்கீரை, சுண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்கு இதில் ஆற்றுலையே காய்க்கிறது. அந்த ஃப்ரெஷ்ஷு முருங்கை இலையை எடுத்து இன்றைக்கி முருங்கைக்கீரை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை இந்த மாதிரி எடுத்துண்டு அதை ஆஞ்சு வச்சுக்கணும், இலையெல்லாம் தனியாக. முருங்கைக்கீரையை நல்லா அந்த கோதெல்லாம் எடுத்துட்டு ஒத்த ஒத்த இலையாக இந்த மாதிரி ஆஞ்சு வச்சுக்கணும். அது ஆஞ்சு வச்சதை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதை புழிஞ்சுட்டு வேக வைக்கணும். முன்னாடியே கொஞ்சம் பயத்தம்பருப்பை போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டதுக்கப்புறம் இந்த இலையும் போட்டு வேக வைக்கணும். பயத்தம்பருப்பு வெந்ததுக்கப்புறம் உப்பு போடணும். பயத்தம்பருப்பு இப்போ கொஞ்சம் வெந்தெடுத்து வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் போட்டுருக்கேன் உப்பு. முருங்கைக்கீரையும் வெந்துடுத்தான்னு பார்க்கணும். முருங்கைக்கீரை வெந்ததுக்கப்புறம் அதை ஒரு வடிகட்டியில் இது மாதிரி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் எண்ணெயை விட்டு இதில் கடுகு, ரெண்டு உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலையெல்லாம் தாளிச்சுன்ட்டு இந்த முருங்கைக்கீரையை வேக வெந்து எடுத்துட்டுருக்கிற முருங்கைக்கீரையை நல்லா புழிஞ்சுட்டு போடணும். நல்லா புழிஞ்சுட்டு முருங்கைக்கீரையை போட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு டீஸ்பூன் தே துருகின தேங்காவாக தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சர்விங் பவுலில் எடுத்துட்டு நம்ம வத்த குழம்பு, மிளகு குழம்பு, சாம்பாரோட சாப்பிட்டோன்னா டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரையில் அயன் சத்து ஜாஸ்தியாக இருக்குது. இதை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். மூட்டு வலியெல்லாம் இருக்கிறவா உணவில் சேர்த்துக்கலாம்.